ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு மீன் பொரிச்சது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு என்ன மீன் எடுத்துருக்கிறேன், என்ன மசாலாலாம் சேர்க்குறேன், அதை எப்படி ஃப்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். வீடியோ கடைசியில் உங்கள்கிட்ட நான் ஒரு விடுகதையும் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் பொரிக்கிறதுக்கு நான் வந்து புளி மீன் தான் எடுத்துட்டுக்கிறேன். இது வந்து எங்கள் ஊரில் வந்து புளி மீன் சொல்லுவோம், மற்ற ஊரில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. இந்த மீனை வந்து எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு பெரிய மீனை வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். சின்ன மீனை வந்து கீறி இந்த மாதிரி நடுவில் கீறி போட்டிருக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட்டு சேர்க்கலாம். மீன் எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துடலாம். அப்புறம் மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், நல்ல மிளகுத்தூள், இந்த மூணையுமே நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், சில்லி பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன் பாருங்கள், ரெண்டு ஸ்பூனு. அதையும் நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் ஊற்றுறேன். நீங்கள் வேறு வந்து ரீஃபைண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. கோகோனட் ஆயில் நான் ஊற்றிருக்கிறேன். இது என்னென்னா இந்த மீன் உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கு மேலே திரும்பவும் வந்து லெமன் சாறை வந்து பிழிஞ்சு ஊற்றிருக்கிறேன். இந்த லெமனை நம்ம வந்து ஊற்றும் போது ரொம்ப டேஸ்ட்டும் இருக்கும், சாப்பிடும்போது பொரிச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையும் தூவி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து ஊற விட்டுறலாம். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் இந்த மீனில் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பொரிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு அதுக்கு மேலே ஒரு தோசைக்கல்லை வச்சு நம்ம வந்து ஆயிலை சேர்த்துடலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் தான் சேர்க்குறேன். நீங்கள் எந்த ஆயில் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோகோனட் ஆயில் நம்ம சேர்க்கும்போது அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ எல்லா மீனையுமே நம்ம வந்து அதில் ஒன் பை ஒன்னாக வந்து அடுக்கி வச்சிடலாம். ஆயில் வந்து நீங்கள் கொஞ்சமாக சேர்த்த போதும். இந்த மாதிரி நம்ம வந்து கடாய் வைக்கும்போது இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றினாலே போதும். இது மாதிரி எல்லா மீனையுமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு அப்படியே நம்ம வந்து வேக விட்டுறலாம். பாருங்கள், மீன் வந்து அப்படியே நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டு. அதுக்கப்புறமா ஒரு சைடு பொரிஞ்ச உடனே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம் மீனை. அடுத்த சைடும் வேகணும் இல்லை, அதனால நம்ம வந்து திருப்பி போட்டுருவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மீன் வந்து உடையவே செய்யாது, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி மீன் வாங்கி நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி எடுத்து வச்சிருக்கிற எல்லா மீனையுமே நம்ம வந்து பொரித்து இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி மீன் வாங்கி ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
A few moments later.
இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன். ஆயிரம் அறைகள் கொண்ட பிரம்மாண்டமான மிட்டாய் கடை, அது என்ன? இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.